السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 312. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 312ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஜவாசில் அஹ்தி மின் கைரி மஸ்அலத்தின் வலா ததல்லுஇன் இலைஹி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 312ஆம் நாள் பாடத்தில் நாம் ஒரு புதிய பாடத்தினுடைய தலைப்பை பற்றி பேசப் போகிறோம். இந்த பாடத்தில் ஆக மொத்தம் நம்ம இரண்டு விஷயங்களை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். அதில் முதலாவது விஷயம் இந்த பாடத்தலைப்பு. இந்த பாடத்தலைப்பை குறித்த ஒரு சின்ன அறிமுகம், இதனுடைய அர்த்தம், தர்ஜுமா, இந்த தலைப்பில் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன என்பதை பற்றிய ஒரு சின்ன அறிமுகத்தை முதலாவதாக நம்ம பேச போகிறோம். இரண்டாவதாக இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ், அந்த முதல் ஹதீஸினுடைய தர்ஜுமா என்ன, அதனுடைய விளக்கம் என்ன, செய்திகள் என்ன என்பதை பற்றி நாம் இரண்டாவது விஷயமாக நம்ம பேச இருக்கிறோம். அப்போ இந்த இரண்டு விஷயங்களை பற்றி மாத்திரம்தான் இன்றைய பாடத்தில் நாம் பேசி நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப முதலாவதாக இந்த பாடத்தினுடைய தலைப்பை நம்ம பார்ப்போம். இதனுடைய தலைப்பின் பேர் என்ன? பாபு ஜவாசில் அஹதி மின் கைரி மஸ்அலத்தின் வலா ததல்லுஇன் இலைஹி என்று அமையக்கூடியதாக இருக்கு.
இதனுடைய அர்த்தம் என்ன? அப்போ பாபு ஜவாசில் அஹதி, எடுத்துக்கொள்வது கூடுமாகும் என்பதை குறித்த பாடம். மின் கைரி மஸ்அலத்தின், எந்த ஒரு கேட்குதலும் இல்லாமல் எடுத்துக்கொள்ளுதல் ஜாயிஸ். வலா ததல்லுஇன் இலைஹி, இன்னும் அதன் மீது எந்த ஒரு ஆசை கொள்ளாத நிலையில், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத நிலையிலும் எடுத்துக்கொள்ளுதல் ஜாயிஸ் கூடுமாகும் என்பதை குறித்த பாடமாக இந்த பாடம் என்பது அமையுது. இப்ப இதற்கு முந்தைய பாடத்தில் நமக்கு சொன்ன விஷயமெல்லாம் இதற்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய பாடம். இதற்கு அப்படியே எதிர்மறையாக இருக்கும். எந்த ஒரு பொருளையும் கேட்டு பெறக்கூடாது, பொருளை எடுத்துக்கொள்ளக்கூடாது, யாரிடத்திலும் யாசகம் கேட்டு இருக்கக்கூடாது என்பதையெல்லாம் பற்றி பேசக்கூடிய ஒரு பாடமாக அந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருந்தது. ஆனா இந்த பாடம் என்பது எடுத்துக்கொள்ளலாம், பொருளை எடுத்துக்கொள்ளலாம், செல்வத்தை எடுத்துக்கொள்ளலாம். அது எத்தகைய விஷயமாக இருக்கணும், அதை கேட்டு பெறுவது என்பதும் கூடாது, அதன் மீது ஆசை கொள்ளாத நிலையிலும் இருக்கணும். முதல் விஷயம் கேட்கக்கூடாது. ஒரு விஷயம் நமக்கு வேணும், நமக்கு ஒரு பண தேவை இருக்குதோ இல்லை ஏதோ ஒரு பொருள் தேவை இருக்குதோ, என்ன ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, அதை பிறரிடத்தில் மக்களிடத்தில் பிற மக்களிடத்தில் கேட்டு பெறாமல் இருக்க வேண்டும். இதுதான் முதலாவது விஷயம். ரெண்டாவது, அந்த பொருள் மீது ஆசை கொள்ளாமல் இருக்கணும். அப்போ கேட்காமலும் எதிர்பாராமலும் கிடைத்ததை எடுத்துக்கொள்ள அனுமதி இருக்கின்றது என்பதை பற்றி பேசக்கூடிய பாடம் தான் இந்த பாடம். இப்போ ஒரு பொருள் நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னா, ஒரு பொருளை நம்ம ஒரு ஆள் வந்து நமக்கு தராரு, ஒரு அன்பளிப்பாக நம்ம இடத்துல பொருள் தர வராருன்னு சொன்னா, அந்த பொருளை நம்ம உடனே தட்டி கழிச்சிடக்கூடாது. வேணாம் வேணாம் வேணாம், இன்னைக்கு யாருக்கோ கொடுங்க, வேற யாருக்கோ கொடுங்க, எனக்கு வேணாம் அப்படின்னு மறுப்பது கூடாது. அதை வாங்கி பெற்றுக்கொள்ளுதல் என்பது கூடுமானதாக இருக்கும். இப்ப இது அவர் கேட்கவும் இல்லை, அவர் எதிர்பார்க்கவும் இல்லை. அவர் கேட்காம கிடைக்குதா இல்லையா அவரிடத்துல வந்து, அதே மாதிரியே அவர் எதிர்பாராமலும் கிடைக்குது. அவர் எதிரும் பார்க்க, அவர் வந்து கொடுப்பார்னு நினைச்சும் பார்க்கல, அதே மாதிரி இவர் கேட்டும் பெறலை. அப்படி இல்லாத நிலையில ஒருத்தவங்க வந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னா அந்த பொருளை எடுத்துக்கொள்ளுதல் என்பது நமக்கு ஜாயிஸானதாக கூடுமான ஒரு விஷயமாக இது அமைகின்றது. அப்ப இதை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஹதீஸை சொல்லி இருக்கிறாங்க, இது நம்முடைய இஸ்லாம் மார்க்கத்தில் இப்படி பெற்றுக்கொள்ளுதல் எந்த வகையில் அது கூடுமாகும், இதனுடைய சிறப்பு என்ன, இதை எப்பொழுது வாங்கலாம், எப்பொழுது வாங்கக்கூடாது என்பதை பற்றியெல்லாம் முழுமையாக பேசக்கூடிய ஒரு பாடமாக இந்த பாடம் என்பது அமைகின்றது.
அப்போ இந்த செய்திகளை பற்றி தான் இந்த பாடத்தில் நமக்கு பேசியிருக்கிறார்கள். இப்ப புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுதான் இதை குறித்த ஒரு செய்திகளை இதற்கீழே பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாம் இதை வலியுறுத்தி, இந்த கருத்தை வலியுறுத்தி வரக்கூடிய ஹதீஸ்களாகவும் விஷயங்களாகவும் தான் இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ இதுதான் இந்த பாடத்தினுடைய ஒரு சின்ன, இந்த தலைப்பினுடைய ஒரு சின்ன அறிமுகமாக இது அமைகின்றது. இது முதலாவது விஷயம். இப்ப இரண்டாவதாக இந்த பாடத்திற்கு கீழே ஒரு ஹதீஸ் அமையும் என்பதாக சொன்னோம். இப்ப அந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் என்ற ஒரு சஹாபி. இவங்க யாருன்னு சொன்னா உமர் ரதியல்லாஹு அன்ஹு, அமீர் அல் முஃமினீனான சையதுனா உமர் ரதியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்களா இல்லையா, அவர்களுடைய பேரப்பிள்ளையான இவர்கள் தான் சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு. அப்போ உமர் ரதியல்லாஹுடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு, இந்த அப்துல்லா ரதியல்லாஹுடைய மகன் தான் இந்த சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்ப அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக தான் இந்த ஹதீஸ் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கு. இப்போ இந்த செய்தி எப்படி இவங்களுக்கு கிடைச்சதுன்னு சொன்னா, இவங்களுடைய வாப்பாட்டிருந்து கிடைச்சது. யாரு? இவங்களுடைய வாப்பா அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவங்க. அப்ப அவங்களுக்கு எப்படி இந்த செய்தி கிடைச்சதுன்னா சையதுனா உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மூலமாக கிடைத்தது. அப்போ தாத்தாட்ட இருந்து வாப்பாட்ட வந்து, வாப்பாட்ட இருந்து பேர குழந்தைக்கு வந்து, மகனுக்கு வந்து இப்படி தெரியுது. சரிங்களா? இப்போ வாப்பா வழி மகன், மகனுக்கு தெரிஞ்சு பேரன், இப்படியாக தெரிந்து இவர்கள் இந்த சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த ஹதீஸினை அறிவிக்கின்றார்கள். அப்போ சொல்றாங்க யாரு இந்த ஹதீஸு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லக்கூடிய செய்தி தானே. இப்போ அதை தான் சொல்றாங்க உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்போ ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எனக்கு ஒரு பொருளை கொடுத்தாங்க. இப்போ எனக்கு ஒரு பொருளை வந்து கொடுக்குறாங்க, இதை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்கும் பொழுது நான் சொன்ன, யார் சொல்லலா, என்னை விட மிகவும் யார் தேவையுள்ளவராக இருக்கிறாரோ அவருக்கு நீங்க இந்த பொருளை கொடுங்க. ஏன்னா என்னை விட அவருக்கு கொடுத்தாதான் அவருக்கு ரொம்ப யூஸ் ஆகும், அவருக்கு ரொம்ப பிரயோஜனமானதாக இருக்கும். எனக்கு இந்த பொருள் தேவையில்லை, அதனால் நீங்க வேற யாருக்கோ தேவையுள்ள ஆளுக்கு கொடுங்க யார சொல்லலாம் என்று நான் சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் எதிர்பார்க்காமலும் நீங்கள் கேட்காமலும் இருந்த நிலையில் ஏதாச்சும் உங்கள்கிட்ட ஒரு பொருள் வந்துச்சுன்னு சொன்னா, ஏதேனும் ஒரு பொருள் உம்மிடம் வந்தால் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக ஆகுங்கள். அதை நீங்க மறுக்காதீங்க. நீங்க அதை கேட்கவும் கிடையாது, நீங்க அதை எதிர்பார்க்கவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பொருள் உங்களிடத்துல வருதுன்னு சொன்னா அதை நீங்கள் மறுக்காதீர்கள். எனக்கு வேண்டாம் என்று அதை நீங்கள் தட்டி கழிக்காதீர்கள். நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் சொல்லிவிட்டு அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதை நீங்கள் அதிகப்படுத்தியும் கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பினால் அதை சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொருளை நீங்க விரும்பினா அதை நீங்க சாப்பிடுங்கன்னா நீங்க அதை உண்டு கொள்ளுங்கள், நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி நீங்க விரும்பலன்னு சொன்னா அதை நீங்கள் தர்மமாக நீங்கள் செய்து விடுங்கள். அதனுடைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லாத ஒன்றை நீங்கள் ஆசைப்பட வேண்டாம். அப்படி நீங்கள் எந்த ஒரு கேட்குதலும் இல்லாமல், எந்த ஒரு யாசகமும் கேட்காம, எந்த ஒரு எதிர்பார்ப்பாமும் இல்லாம வந்த ஒரு பொருளை தான் நீங்க எடுத்துக்கணும். அப்படி இல்லாத பொருட்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அந்த சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னுடைய தந்தையான அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் இந்த விஷயத்தை கேட்ட உடனே அவர்கள் மரணிக்கும் வரை யாரிடமும் எதையும் கேட்காதவர்களாக அவர்களாகிவிட்டார்கள். இப்போ இது தெரிஞ்ச உடனே யார்கிட்டையும் எதையும் கேட்கவும் மாட்டாங்க. யார்கிட்டையும் போய் எனக்கு இப்படி ஒரு தேவை இருக்கு, எனக்கு நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி யாரிடமும் கையேந்தி நிற்காதவர்களாக அவர்கள் ஆகிவிட்டார்கள். இன்னும் தனக்கு கொடுக்கப்படக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதை மறுக்காதவர்களாகவும் ஆகிட்டாங்க. இப்ப யார்கிட்டையும் போய் ஏதோ ஒரு தேவைக்காக நிற்கவும் மாட்டாங்க. அப்படி எந்த ஒரு கேள்வியும் இல்லாம, கேட்குதலும் இல்லாம, எந்த ஒரு எதிர்பாராமும் இல்லாம வரக்கூடிய அந்த பொருளை அவர்கள் மனதார ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக ஆகுவார்கள். அதை அவர்கள் மறுக்கவும் மாட்டார்கள் என்பதனை அவர்களுடைய மகன் சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கு. இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்து சுருக்கமாக இது அமைகின்றது. இப்ப முதலாவது விஷயம், இந்த பாட தலைப்பிற்கான ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். இரண்டாவதாக இந்த முதலாவது ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி, அந்த செய்தியையும் முழுமையாக நாம் பார்த்து நம்ம சொல்லியாச்சு. அப்ப இதற்கான இந்த ஹதீஸிற்கான தர்ஜுமா, அதனுடைய விளக்கம், செய்திகள், கூடுதல் விஷயங்களை எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம்.
58வது பாடம். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 58வது பாடமாக இது அமைகின்றது. இப்போ இந்த ரியாது சாலிஹீனில் மொத்தமாக 57 பாடங்களை நம்ம முழுமையாக பார்த்து வந்திருக்கிறோம். அந்த 57 பாடங்களுக்கு அமையக்கூடிய அனைத்து ஹதீசுகளுக்கான அர்த்தத்தையும் அதனுடைய தர்ஜுமாக்கள் விளக்கங்கள் எல்லாத்தையும் முழுமையாக பார்த்து நாம் நிறைவு செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா நாம் இதுவரையிலும் படித்த அந்த ஹதீசுகளை எல்லாம் அல்லாஹு தஆலா நம்முடைய கல்பில் கபூலாக்கி தருவானாக. ஆமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹினுடைய 58வது பாடமான இந்த பாடத்தை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். இந்த பாடத்தினுடைய தலைப்பு என்ன? பாபு ஜவாசில் அஹதி மின் கைரி மஸ்அலத்தின் வலா ததல்லுஇன் இலைஹி. எந்த ஒரு கேட்குதலும் இன்றி எடுத்துக்கொள்ளுதல் ஜாயிஸ், எடுத்துக்கொள்ளுதல் கூடும் என்பதை குறித்த பாடமும், வலா ததல்லுஇன் இலைஹி இன்னும் அந்த ஒன்றின் பக்கம் ஆசை கொள்ளாத நிலையிலும் எந்த ஒரு தேடலும் இல்லாத நிலையிலும் எடுத்துக்கொள்ளுதல் ஜாயிஸ் என்பதை குறித்த பாடமாகவும் இது அமைகின்றது. அப்ப இதற்கான முழுமையான அந்த விளக்கங்களை, அந்த சின்ன அறிமுகத்தை நம்ம முழுமையாக நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய முதலாவது ஹதீஸான இந்த ஹதீஸை குறித்த செய்தியை நம்ம பேச இருக்கிறோம். இப்போ இந்த ஒரு ஹதீஸ் தான் இந்த பாடத்தில் சொல்லப்படக்கூடிய ஹதீஸ்களாகவே இருக்கு. இந்த பாடத்துல இந்த ஒரு ஹதீஸ் மட்டும் தான் பதிவு செய்யப்படுது. இதற்கு அடுத்தபடியாக அடுத்த பாடம் என்பது தொடங்கிவிடக்கூடியதாக இருக்கும். இப்ப இதுதான் இந்த பாடத்தினுடைய முதல் ஹதீஸாகவும் இறுதி ஹதீஸாகவும் இதுவே அமைகின்றது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். இப்போ பாருங்க, 538வது ஹதீஸ் இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 538வது ஹதீஸாக இது அமைகின்றது. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், அன் சாலிம் இப்னி அப்துல்லாஹ் இப்னி உமர ரலியல்லாஹு அன்ஹும், சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகனான அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகன் சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. இப்போ அந்த சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு யாரை தொற்றும் அறிவிக்கின்றார்கள்? அன் அபீஹி அப்துல்லாஹி இப்னி உமர, தன்னுடைய தந்தையான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அந்த சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். அப்ப அந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு யாரை தொட்டு அறிவிக்கிறாங்கன்னு சொன்னா, அன் உமர ரலியல்லாஹு அன்ஹும், அந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய தந்தையான சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் இந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்போ வாப்பா வழியாக மகனுக்கு வந்து மகன் வழியாக பேரனுக்கு வந்து விட்டது. அப்போ அந்த பேரன் தான் சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹும் அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. இந்த ஹும்முடைய லமீரு மூன்று நபர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கும். ஒன்று சையதுனா உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், இன்னொன்று அவர்களுடைய மகன் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், இன்னொன்று அவர்களுடைய மகன் சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்போ இந்த உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் சஹாபி, அவர்களுடைய மகனும் அவர்களுடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் சஹாபி, அன்னவருடைய மகன் அறிவிப்பாளரான இந்த சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தாபிஐயாக இருக்கிறார்கள். அவர்கள் சஹாபி கிடையாது, தாபிஐ என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அதனால்தான் ரதியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அனைவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக என்பதாக நமக்கு சொல்லித்தராங்க. கால அந்த உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆகியிருந்தார்கள், யுஅதீனில் அதா, கொடையை எனக்கு கொடுக்கக்கூடியவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆகியிருந்தார்கள். அப்பொழுது ஃபகூலு, அப்பொழுது நான் சொன்னேன், அதிஹி மன், இந்த கொடையை நீங்கள் ஒருவருக்கு கொடுத்து விடுங்கள் யா ரசூலல்லாஹ். இத்தகைய ஒருவர், ஹுவ அவராகிறவரோ, அஃகரு இலைஹி மின்னி, என்னை விட இந்த கொடையின் பக்கம் மிக தேவையுடையவராக இருப்பாரே, அத்தகைய அந்த ஒருவருக்கு இந்த கொடையை நீங்கள் கொடுத்து விடுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று நான் சொன்னேன். அப்போ எனக்கு இந்த கொடை என்பது ரொம்ப தேவையுள்ளதாக கிடையாது, இதை வைத்து எனக்கு ரொம்ப பிரயோஜனம் அளிக்கக்கூடியதெல்லாம் கிடையாது, இப்ப எனக்கு இது தேவையில்லை யா ரசூலல்லாஹ். அதனால இந்த கொடையின் பக்கம் யாரு தேவையாகிறார்களோ அந்த நபரிடத்தில் நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் பிரயோஜனம் பெற்றுக் கொள்வார்கள், அதனால் அவர்களுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நான் சொன்னேன். சொன்ன பொழுது கால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுதுஹு, இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், இப்போ இதை நீங்க புடிங்க என்பதாக சொல்லி, இதா ஜாஅக மின் ஹாதல் மாலி ஷைஉன், பொருளிலிருந்து, இந்த பொருளிலிருந்து ஏதேனும் ஒரு விஷயம் உன்னிடத்தில் வந்தால், வந்த இன்னும் நீயாகிறவனோ, கைரு முஷ்ரிஃபின், பேராசை கொள்ளாதவராக, பேராசை உடையவனாக இல்லை, பேராசை கொள்ளாதவராக நீ இருக்கிறாய், வலா சாயிலின், இன்னும் நீ கேட்காதவராகவும் இருக்கிறாய். எந்த ஒரு யாசகம் கேட்காதவனாகவும் நீ இருக்கிற, எந்த ஒரு கோரிக்கையை வச்சு கேட்கக்கூடியவனாகவும் நீ இல்லை, இன்னும் பேராசை கொள்ளக்கூடியவனாகவும் நீ இல்லை. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் ஒரு விஷயம் என்பது இந்த பொருளிலிருந்து உன்னிடத்தில் வந்தால் ஃபஹுதுஹு, அதை நீ அப்பொழுது எடுத்துக்கொள்.
அதை நீ எடுத்துக்கோ மாட்ட அப்படின்னு எதிர்பாராம நீ அதை அதன் மீது பேராசையும் கொள்ளல, நீ அதை கேட்டும் பெறல, அப்படிப்பட்ட ஒரு பொருள் உன்னிடத்துல வருதுன்னு சொன்னா அதை நீ மனதார ஏற்றுக்கொள், அதை நீ வாங்கிக்கொள். வாங்கி கொண்டு ஃபதமவ்வல்ஹு, அப்பொழுது அதை நீ அதிகமாக்கியும் கொள். அப்போ நீ அதை அதிகமாக்கியும் கொள், அதை வாங்கிட்டு நீ அதை முதலீடும் செய்து கொள். தமவ்வல்னா என்னன்னா முதலீடு செய்து கொள் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். அப்போ அதை நீ முதலீடாக வைத்துக்கொள். இப்போ அந்த விஷயத்தை எடுத்து நீ அதன் மூலமாக, அந்த பொருளின் மூலமாக, அந்த செல்வத்தின் மூலமாக நீ உன்னுடைய செல்வங்களை பெருக்கியும் கொள்ளலாம். நீ நாடினால் குல்ஹூ, அதை நீ சாப்பிட்டுக்கொள். ஓ நீ அதை நாடினன்னு சொன்னா அதை நீ சாப்பிட்டுக்கோ, அதை நீ பிரயோஜனப்படுத்திக்கோ, பயன்படுத்திக்கொள். ஒயின் ஷிஅத, இன்னும் நீ நாடினால் தசத்தக பிஹி, அதை கொண்டு நீ சதக்கா கொடுத்து விடு, தர்மம் செய்து விடு. நீ நாடினன்னு சொன்னா அதை உபயோகிக்கப்படுத்தி நீயே உண்டுகபா. இப்படி நீ நாடல, உனக்கு வேணான்னு சொன்னா அதை நீ தர்மமாக கொடுத்து விடு. அப்படி செய், மற்றபடி அதை நீ மறுத்து விடாதே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் வமாலா, இன்னும் அப்படி அல்லாத ஒன்று, ஃபலா துத்பிஅஹு நஃப்ஸக, உன்னுடைய நஃப்ஸை அதன் பக்கம் நீ பின்பற்ற செய்து விடாதே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இப்படி அல்லாத நீ ஆசை கொள்ளாமல் நீ கேட்காமல் வந்த பொருளை நீ எடுத்துக்கோ. அப்படி நீ ஆசை கொண்டு நீ கேட்கக்கூடிய ஒரு பொருள் உன்னிடத்துல வருதுன்னு சொன்னா அதன் பக்கம் உன்னுடைய நஃப்ஸை நீ பின்பற்ற செய்து விடாதே. இப்ப அதன் பக்கம் நீ ஆசை கொள்ளாதே, அதன் பக்கம் நீ நிராசை கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கால சாலிமுன், இந்த சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஃபகான அப்துல்லாஹி, அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஆக இருந்தார்கள், என்னுடைய தந்தையான இந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஆக இருந்தார்கள், லா யஸ்அலு அஹதன் ஷைஅன், எந்த ஒருவரிடத்திலும் எதையும் கேட்காதவர்களாக அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஆக இருந்தார்கள். என்னுடைய வாப்பா ஆக இருந்தாங்கன்னு சொல்றாங்க. இன்னும் வலா யருத்து ஷைஅன் உஅதியஹு, இன்னும் வலா யருத்து ஷைஅன், இன்னும் எந்த ஒரு விஷயத்தையும் மறுக்காதவர்களாகவும் ஆகியிருந்தார்கள். உஅதியஹு, தன்னிடத்தில் கொடுக்கப்படும் எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கள் தட்டாதவர்களாக மறுக்காதவர்களாகவும் ஆகியிருந்தார்கள். இப்ப யாரிடத்திலையும் போய் கையேந்தி நிற்கவும் மாட்டாங்க. அவரிடத்தில் வரக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய எந்த ஒரு பொருளையும் அவங்க தட்டி கழிக்கவும் மாட்டாங்க. இது எனக்கு வேணாம் என்பதாக அவர்கள் மறுத்துவிடவும் மாட்டார்கள் என்று அவர்களுடைய மகன் சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இப்போ முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இதுதான் 538வது ஹதீஸ்.
இப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை சொல்றாங்க. இங்க கைரு முஷ்ரிஃபின் என்பதாக சொன்னாங்க. அந்த முஷ்ரிஃப் என்பதற்கான அர்த்தத்தை சொல்றாங்க பாருங்க. முஷ்ரிஃபுன், முஷ்ரிஃபுன் என்ற வார்த்தையாகிறது. பிஷீனில் முஅஜமதி, புள்ளி வைக்கப்பட்ட ஷீனை கொண்டு வாசிக்க வேண்டும். முஷ்ரிஃப் என்பதாக இப்ப புள்ளி வைக்கப்பட்ட ஷீனை கொண்டு வாசிக்கணும். புள்ளி இல்லாத சீனை கொண்டு முஸ்ரிஃப் என்பதாக வாசிவிடக்கூடாது, முஷ்ரிஃப் என்பதாக வாசிக்க வேண்டும் சொல்றாங்க. அதாவது அதனுடைய அர்த்தமாகிறது முத்தல்லிஉன் இலைஹி, அதன் பக்கம் ஆசை கொள்ளக்கூடியவன், அதன் பக்கம் தேடலுடையவன், எதிர்பார்ப்புள்ளவன், பேராசை கொள்ளக்கூடியவன் என்ற அர்த்தத்திற்கு இந்த முஷ்ரிஃபன் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதனை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இத்தோட இந்த ஹதீஸானது நிறைவு செய்யப்பட்டு விட்டது. இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித்தரக்கூடிய செய்தி என்ன? உங்களிடத்தில் ஏதேனும் நீங்கள் கேட்காமலும் நீங்க அதன் மீது பேராசை கொள்ளாமலும் எந்த ஒரு ஆதரவு வைக்காமலும் எதிர்பாராமலும் ஒரு பொருள் உங்களிடத்துல வருதுன்னு சொன்னா அதை நீங்கள் மறுத்து விடாதீர்கள். அதை நீங்கள் முழு மனதோடு நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொண்டு அதை நீங்கள் சதக்காவாக கொடுங்க, இல்லை நீங்க அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. மற்றபடி அதன் மீது நீங்கள் ஆசையும் கொள்ளாதீர்கள், நீங்கள் அதை மறுக்கவும் செய்து விடாதீர்கள் என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப இந்த பாடம் என்பதும் இதை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடமாக தான் இருக்கு. நம்ம எந்த ஒரு கேட்குதலும் இல்லாம, எந்த ஒரு யாசகமும் கேட்காமல், எந்த ஒரு ஆசையும் கொள்ளாமல் ஒரு பொருள் நம்மை வந்து அடைகிறது என்று சொன்னால் அந்த பொருளை எடுத்துக்கொள்ளுதல் என்பது ஜாயிஸ், அந்த பொருளை எடுத்துக்கொள்வது கூடுமானதாகும், ஒரு நல்ல செயல் என்பதனை கற்றுத்தரக்கூடிய பாடமாக இந்த பாடம் என்பது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸும் இந்த பாட தலைப்பிற்கு தோதுவாக வருவதன் காரணமாக தான், இப்படி வருவதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இதுதான் 58வது பாடத்தினுடைய, இந்த 58வது பாடத்தினுடைய இறுதி ஹதீஸாகவும் முதல் ஹதீஸாகவும் இருக்கு. இப்ப இத்தோட இந்த ஹதீஸானது நிறைவு செய்யப்பட்டு விட்டது. இப்போ இந்த ஹதீஸினுடைய தர்ஜுமா, கருத்து சுருக்கம், விளக்கம், அதனுடைய முழு விஷயங்களை பற்றி முழுமையாக பார்த்து இந்த ஹதீஸை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்தபடியாக இந்த 59வது பாடமான ரியாளுஸாலிஹீனுடைய 59வது பாடமான இந்த பாடத்தை குறித்த செய்திகள், அதற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய ஆயத்துக்கள், அதற்கு கீழே வரக்கூடிய ஹதீஸுகள், அவைகளெல்லாம் பற்றி முழுமையாக பார்த்து இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.